வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக அருமை ஐயா. அழகிய வார்த்தைகளால் வரவேற்புரை நல்கியமைக்கு நன்றி. இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இது போன்ற இந்த சான்றோர்களினுடைய வருகையாலும் வாழ்த்தினாலும் இந்த விழா மேலும் சிறப்படைகிறது. அடுத்ததாக இந்த மீடியா பார்ட்னர்ஸ் ஐயா அவர்கள் சொன்னார்கள், இன்று சக்தி வாய்ந்த தளம் எது என்றால் மீடியாக்கள் தான். ஊடகத்தினுடைய வீச்சு அந்த அளவிற்கு அளப்பரியதாக இருக்கின்றது. இன்று இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் இந்த நேரத்தில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருப்பதற்காக காரணமாக விளங்குகின்ற ஸ்ரீ ஜனகாஞ்சி சேவாதல் கமிட்டி அவர்கள், திரு சௌதர்மன் அவர்கள், ஜனசாசன் யூடியூப் சேனல் திரு ராஜேஷ் அவர்கள், வந்தை ரிஷி யூடியூப் சேனல் திரு ரிஷி அவர்கள், அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக நாம் அத்துணை பேரும் ரசிக்கும் விதமாக நவரச கவியரங்கம் தொடங்க உள்ளது. நவம் என்றால் 9. தொல்காப்பியம் 8 மெய்ப்பாடுகளை பற்றி பேசுகிறது. நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்பன. அதோடு அமைதி என்ற ரசத்தையும் சேர்த்து 9 கவிஞர்கள் கவிபாட வருகின்றனர். ஆனந்தம் பாட வருகிறார் கீதா பிரபு அவர்கள், அச்சம் பாட வருகிறார் திருமதி வித்யாராஜா அவர்கள், வீரம் போற்ற வருகிறார் திருமதி கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்கள், வெறுப்பை பாட வருகிறார் திருமிகு புலவர் தேரா அவர்கள், நகையை பாட புன்னகையோடு வருகிறார் திருமதி ஸ்ரீவர்தினி அவர்கள், கருணை பாட வருகிறார் கவிமணி ராஜாமணி அவர்கள், மருட்கை பாட வியப்போடு வருகிறார் திருமதி ஜெயந்தி ஜெயராஜ் அவர்கள், சினம் பாட வருகிறார் சினமே இல்லாத சகோதரி சுபத்ரா சத்யபாலன் அவர்கள். அத்தனையும் மீறி அமைதி காக்க வருகிறார் திருவாளர் மூ. பத்மராஜ் அவர்கள். இந்த கவி அரங்கத்திற்கு தலைமை தாங்க வருகிறார் திரு கவிராசன் மகராசன் அவர்கள். ஆசிரியர்களுக்கு மரபாசிரியர், இலக்கண செம்மல் இவர், ஈடில்லா திறம் கொண்டவர். வருக தலைமை கவி தருக. இனி மேடை திரு கவிராசன் மகராசன் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. வாருங்கள் ஐயா, அனைவரும் சேர்ந்து கவிதையை ரசிப்போம்.
நற்றவமியற்றி நாற்கதி கடந்து இருவினை அகற்றி உருவிழா உருக்கொண்ட மெய்ப்பொருள் காட்டும் என்குண தோந்தனை பற்றில நாதனை பற்றொழிய பற்றுவனே. நற்றமிழ் மணக்க முத்தமிழ் வளர்த்த தண்டமிழ் திருநாட்டின் என் தமிழ் மக்களுக்கும், திரைக்கடலோடியும் திரவியம் தேடிட அயலகம் சென்ற அருந்தமிழ் மக்களுக்கும், தீந்தமிழ் சுவைத்திட வந்தமிழ் இனத்தின் செந்தமிழ் பாவலர் பாலகன் வந்தை தமிழ் மகன் லண்டன் மாநகரின் தென்கிழக்கு சீமையில் வசிக்கின்ற இந்த கவிராசன் மகராசனின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவியரங்கத்தின் தலைப்பு நவரசம் மெய்ப்பாடுகள். அது என்னங்க மெய்ப்பாடுகள் மற்றும் நவரசம் இரண்டு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம் உங்களுக்கு. தொல்காப்பியர் காலத்துல தொல்காப்பியர் வந்து அதாவது வெளிப்படக்கூடிய உணர்ச்சிகள் அதை வந்து எட்டா சொல்றார். அதுதான் மெய்ப்பாடுகள். நம்ம மெய் மூலமாக வெளிப்படக்கூடிய உணர்வுகள் எட்டுன்னு சொல்றாரு தொல்காப்பியர்.
அப்போ நவரசம்னா என்ன? நவரசம்ன்றது தமிழ் வார்த்தையாவே இல்லையே, வடமொழி சொல்லா இருக்கே. நமக்கு புரியறதுக்காக நவரசத்தையும் பக்கத்தில் சொல்லியிருக்கோம். மெய்ப்பாடுகளுக்கும் நவரசத்துக்கும் என்ன வித்தியாசம்? மெய்ப்பாடுகள் மொத்தம் 8. இப்ப ஏற்கனவே ஒரு சிலர்லாம் ப்ரேயரா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. 8 மெய்ப்பாடுகள், நவரசம் மொத்தம் 9. அது என்ன கணக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஒருத்தருக்கு தமிழும் ஆங்கிலமும் தெரியுது, எத்தனை மொழி இவருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா 2 மொழின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? தமிழும் ஆங்கிலம். பக்கத்துல இருக்கிற கேட்கிறாரு, ஆமா இவருக்கு எத்தனை மொழி தெரியுன்றாரு. 3 மொழின்றாரு. என்ன மொழி அப்படின்னா இவர் 2 தான் சொல்றாரு. அதாவது யாருக்கு தெரியுமோ அவரே 2 மொழி தான் சொல்றாரு, இன்னொருத்தர் 3ன்றாரு. எப்படின்னா தமிழ், ஆங்கிலம் மற்றும் மௌன மொழி அப்படின்றாரு. மௌனமும் ஒரு மொழியா நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அது போன்றுதான் இப்ப யார் சொன்னது ரைட்டுன்னா ரெண்டுமே ரைட்டு தான், நம்ம பார்வையை பொறுத்து இருக்கு. தொல்காப்பியர் 8ன்னு சொன்னார் இல்லையா, நம்ம மெய்ப்பாடுகள், நம்ம உடல் மூலமாக காட்டப்படுகின்ற உணர்வுகள் வந்து மொத்தம் 8. அதை தொல்காப்பியர் சொல்றாரு. நவரசத்துல 9வது என்னன்னா, இந்த உடல் மூலமா எந்த உணர்வுகளும் காட்டாம அமைதி காக்கிறோம் இல்லையா, அதை அடக்கிறோம் இல்லையா, அதுதான் 9வது, அந்த அமைதின்றது. இப்ப புரிஞ்சுதுங்களா நவரசத்துக்கும் மெய்ப்பாடுகளுக்கும் உண்டான வேறுபாடுகளும் ஒற்றுமையும்? அதனாலதான் 2 தலைப்பையுமே வச்சிருக்கோம், நமக்கு எல்லாம் புரியணும் அப்படின்றதுக்காக. இந்த நவரசத்தை பொறுத்தா பாத்தீங்கன்னா இந்த பரதநாட்டியங்கள்ல அற்புதமா நவரசத்தை அபிநயம் போட்டு எல்லாம் கலக்குவாங்க, பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கும். கவியரங்கத்துல ஏன் அப்படி ஒரு நவரசத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். இது வரைக்கும் எனக்கு நினைவு தெரிஞ்சு கவியரங்கத்துல வந்து நவரசத்தை வந்து இது வரைக்கும் யாருமே வெளிப்படுத்தினதில்லை. முதல் முறையாக நமது மேடையில வந்து நவரச கவியரங்கம் வந்து நடைபெறப் போகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல ரொம்ப முக்கியமா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருந்தேன். அதாவது கிபி அதில் சொல்ல இல்லைன்னா 1975 ஜனவரி மாசம் பொங்கல் விழா நடந்ததுன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்ன்ற வார்த்தையை கொஞ்சம் டிஸ்க்ளைமர் போட்டு சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை, அதனால நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒரு ரெக்கார்ட்ல இல்லை. இது ஃபர்ஸ்ட் டைமா நடக்க போகுது. இந்த கவியரங்கத்துல அப்படி என்னங்க ஸ்பெஷல்? பரதநாட்டியத்துல அவங்களாம் நடனம் ஆடுறாங்க, நவரசத்தை காட்டுவாங்க. இந்த கவிஞர்கள்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் என்ன எதிர்பார்க்க போறீங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த நவரசத்துல ஒவ்வொரு தலைப்பா இருக்கு இல்லையா, உப தலைப்பு. கவிஞர்கள் வர ஒவ்வொரு கவிஞர்களும் அந்த தலைப்புல கருப்பொருள் என்ன தலைப்பு, இப்ப ஆனந்தம்னா அந்த கருத்து ஃபுல்லா, கருப்பொருள் ஃபுல்லா ஆனந்தத்துல இருக்கும். பேச வரும்போதே முக பாவனை ஆனந்தத்துல இருக்கும். சிரிச்சுட்டு அந்த அந்த ஆனந்தத்தை அப்படியே கொண்டு வருவாங்க. அதே மாதிரி பயம்னு வச்சுக்கோங்க, கண்டென்ட்லயும் பயம் இருக்கணும், கருப்பொருள்ல முகத்துல பயம் இருக்கணும், வார்த்தை உச்சரிப்புலையும் பயந்து பயந்து வரணும். உச்சரிப்பு அனைத்துலயுமே அந்த அது என்ன தலைப்போ அந்த தலைப்பை எப்படி பரதநாட்டியத்துல அவங்க பண்ணுவாங்களோ அதே மாதிரி இங்க கவியரங்கத்துல நம்ம கவிஞர்கள் அற்புதமா 9 கொடுக்க போறாங்க. அப்படியே உடனே யோசிப்பீங்க, சினம்லாம் இருக்கு, சுபத்ராக்கா இருக்கிறாங்கன்னு. அதுவும் நம்ம ஈகரா காத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இப்போ 9 பேர் அதுல எல்லாமே ரொம்ப அழகா கலக்கத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம சீக்கிரம் கவியரங்கத்துக்கு ஆரம்பிச்சிடலாம். இந்த 9 பேர்ல முதலாவதாக ஆனந்தம், மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. வாழ்க்கையில எல்லாமே, அதாவது என்ன கஷ்டமா எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் வாழ்க்கையில சந்தோஷமா நம்ம உள்ளுக்குள்ள நம்ம சந்தோஷத்தை வச்சுக்கிட்டோம்னா எந்த சூழலையும் சிரிச்ச முகத்துல மகிழ்ச்சியாவே இருந்துட்டு போயிடலாம். அந்த மகிழ்ச்சின்றது அவ்வளவு ரொம்ப முக்கியமானது. இந்த மெய்ப்பாடுகள்ல ஆனந்தம்ன்ற மெய்ப்பாடுகளுடைய மற்றொரு பிரிவு தான் காதல். காதல் ஆனந்தம் இரண்டையுமே சேர்த்து ஒரே மெய்ப்பாடுல தான் சொல்லுவாங்க. இப்போ வரப்போற கவிதாயினி வந்து ஆனந்தத்தை பத்தியும் சொல்ல போறாங்க, காதலை பத்தியும் சொல்ல போறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதை பத்தி சொல்லணும்னா என்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிடலாம் அப்படின்றது. நான் வந்து பேச்சுலரா இருக்கிறப்போ சென்னையில தங்கியிருந்தேன். அப்பா அம்மா இங்க வந்தவாசி, நாங்கள் சென்னையில தங்கியிருந்தேன். தங்கியிருக்கிறப்போ கனவுல ஒரு பெண், ஒரு அழகான ஒரு ஒரு சொல்றது ஒரு நந்தவனத்துல ஒரு பெண் வந்து போறா. அழகா அந்த நிலவு வெளிச்சத்துல முகம் மட்டும் தெரியல, முகத்தை தவிர அப்படியே என்ன ஒரு மர நிழல் மாதிரி இருக்கு. அந்த மர நிழல்ல முகம் தெரியல, அப்படியே நடந்து வர்றான். வந்ததும் அந்த இடத்துல நான் இருக்கிறேன். நான் ஒரு கவிதையை சொல்றேன். பெண்ணவளின் தன்னொளியை கண்ணெதிரே காணலுற்ற எவ்விழிகள் அக்கணமே விடையாமல் திசை மறக்கும். அதாவது அந்த பெண்ணை பார்க்குறப்போ டக்குன்னு எந்த முகம் டக்குன்னு திரும்பிடும், பார்த்துட்டு தானே இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு உடனே பார்க்குறேன். டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறேன், கனவு. எதிர்க்க பார்த்தா எதிர்க்க பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்து பார்த்தா கனவுல இருந்து முழிச்சா பக்கத்துல ஒரு பக்கம் தம்பி, இந்த பக்கம் கவிஞர் தேரா, மெய்மறந்து உலகமே அப்படியே தான் கிட்ட இருக்கிற மாதிரி மகிழ்ச்சியா சந்தோஷத்துல தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சரின்னு பார்த்தேன். இப்போ எனக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. முகம் தெரியாத அந்த பெண் கனவுக்குள்ளார போயிட்டு என்ன பண்ணணும், முகத்தை பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. கனவுல திருப்பியும் படுத்து கனவுக்கு போதில் பதிலா அழகான ஒரு கவிதை வரி வந்தது இல்லையா, அதை எடுத்து அந்த கவிதையை முடிச்சிடலாம். யோசிச்ச ரெண்டுத்துல என்ன பண்ணலாம்னு எழுதுகோள் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தான் அந்த காலத்துல கவிஞரா இருந்தோம் இல்லையா, அதனால இப்பதான் புலவரா இருக்கோம், அதனால எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன். நல்ல வேளை கனவுல போய் அந்த முகத்தை பார்க்கல. முகத்தை பார்த்தா தேடிட்டு இருந்திருக்கணும், நம்மளது அரேஞ்ச் மேரேஜ். அந்த முகமே என்னுடைய மனைவியோட முகமா இருந்திருக்குன்றது தான் என்னுடைய நம்பிக்கை. இப்போ அந்த கவிதையை, பெண்ணிலவின் தன்னொளியை கண்ணெதிரே காணலுற்ற எவ்விழிகள் அக்கணமே விழையாமல் திசை மறக்கும், இரு விழிகள் அக்கணமே விழையாமல் திசை மறப்பின் கனவென்று நான் முடிப்பேன் நினைவோடு கூறிவிட்டேன். ஏன்னா இப்ப கனவுல இருந்து எழுந்துட்டேன், அதனால கனவென்று நான் முடிப்பேன். அப்படி ஏதாவது ஒரு முகம் திரும்பிடுச்சுன்னா அது கனவுல தான் நடக்கும்ன்றது கனவென்று நான் முடிப்பேன் நினைவோடு கூறிவிட்டேன். அவ்வொளியை கண்டு மனம் மயங்கியவன் நானே, அவ்வொளியை கொண்டு என்னை மயக்கியவள் நீயே. சரியென்று நீ நினைத்தால் பரிவோடு பசை தருக உன்னுயிரில் நான் இணைய, தவறென்று நீ நினைத்தால் துயரொன்று எனக்குண்டோ அது தவிர்த்துக் கொள்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்த ஒரு கவிதை. அது வந்து அந்த காலத்துல எழுதுனது. இந்த ஆனந்தம்ன்றதை பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப ரொம்ப ரசிச்சு ஒவ்வொரு விஷயமும் காதலை பத்தி சொல்லலாம், ஆனந்தமா சொல்லலாம், காதலையும் மட்டும் இல்ல காதல் இல்லாத ஆனந்தத்தையும் சொல்லலாம். இவங்க மேடம் எதை எதை சொல்றாங்கன்றதை நம்ம பார்ப்போம். அவங்க சொல்ல போறது காதற் கவியோ மோதற் கவியோ பந்த கவியோ சந்த கவியோ ஆனந்த கவியோ, ஆனந்த கவி பாட இணைந்து இயைந்து இசைத்து இசைக்கவியாய் சங்கீத கவியாய் கீத கவியாய் கவி கீதாவாய் கவி கீதா வாராய் நற்கவி தாராய் ஆனந்த நற்கவி தாராய்.